ஹாய் மக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். pattu channel-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஸோ எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நானும் ரொம்ப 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 நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப யூனிக்கான, ரொம்ப பியூட்டிஃபுல்லான, ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் வந்து இந்த நம்ம வீட்டு ஷோகேஸில் வைக்கிறதுக்கோ இல்லை வீட்டை அலங்காரம் பண்ணுறதுக்கு வைக்கிற பொருட்களோ ஒரே இடத்துல மொத்தமாக வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து எனக்கே நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த கடைக்கு போனேன். ஸோ இந்த கடை வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காந்திபுரம் கிராஸ்கட் ரோடில் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. செம்ம கலெக்ஷனுங்க, சான்ஸே இல்லை. ஸோ கடல் மாதிரி அப்படியே குமிச்சு வச்சுருக்குறாங்க வந்து அந்த குட்டி குட்டி யூனிக்கான வந்து விநாயகராக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான டெக்கரேஷன் பொருள் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ நான் காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள், வெள்ளி மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ அது வந்து வெள்ளி பொருட்கள் இல்லை, சில்வரில் வந்து மேலே கோட்டிங் வந்து வெள்ளி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வெள்ளி கூட வெள்ளியோட கம்பேர் பண்ணும்போது எது வெள்ளி எது சில்வருன்ற மாதிரியே உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டி. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், நல்லா இருக்குது. ஸோ நாங்கள் எதுக்காக போயிருந்தேன் அப்படின்னா, ஸோ நான் ஒரு சின்ன வேலையாக நான் வந்து காந்திபுரம் போயிருந்தேன். ஸோ அப்போ இது வரைக்கும் நான் அந்த கடைக்கு நான் போனதே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அந்த கடையை போய் நான் விசிட் பண்ணும்போது நான் அப்படியே பார்த்து அப்படியே ஷாக்கான விஷயங்கள், அப்படியே கடல் மாதிரி அவ்வளோ திங்ஸ் குமிச்சு வச்சுருக்காங்க. வீட்டு பொருட்கள் மட்டும் இல்லைங்க, ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. அங்கே இல்லைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. அதெல்லாம் தாண்டி நம்ம கையில் பழைய காலத்தில் பண்ணுற பொருட்கள், சாமி சிலைகள், சிற்பங்கள் எல்லாமே இருக்குதுங்க நிஜமாலுமே. ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ நான் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் போயிருந்தேன். ஸோ நான் போனதுக்கு அப்புறம் தான் நான் போய் வீடியோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் கடைக்கு க்ரௌடு வந்துச்சு. ஸோ நான் கொஞ்சம் ஃப்ரீயாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஸோ நிஜமாலுமே சொல்கிறேன், இது வந்து ஒரு பெரிய பிக் பஸார் மாதிரி சூப்பராக இருக்குது. தென் வந்து இங்கே நம்ம ஹோல்சேலெல்லாம் வந்து நம்ம வாங்கிட்டு போய் விற்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களாம் இங்கே வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்களாமா அந்த கடைக்கார அண்ணா சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே அவ்வளோ குட்டி குட்டியோ ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதில் நான் ரொம்ப பியூட்டிஃபுல்லானது என்னென்னா, இந்த வந்து எலிஃபேண்ட் அண்ட் வந்து பீகாக்கு, அப்புறம் வந்து நிறைய திங்ஸ் குட்டி குட்டியாக இருந்துச்சு. ரொம்ப கலர்ஃபுல், டார்க்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. கவ்வெல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியாலிட்டியாக நல்ல ஒரு டார்க்கில் நம்மளை பார்த்தோன்னே நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கலரில் இருந்துச்சு இது வந்து. ஸோ நிஜமாலுமே சொல்கிறேன், காந்திபுரத்தில் இருக்கவங்க மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் நான் தான் ரொம்ப டூ லேட்டாக தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த விஷயத்த வந்து. ஸோ நான் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக 2-3 பொம்மைங்க வாங்கினேன் வீட்டுக்கு ஷோகேஸில் வைக்கிறதுக்கு. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாமி கபோர்டுக்கு வைக்கிற வந்து ஒரு இந்த நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைப்போங்கல்ல, ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக ஒரு சின்ன கூடாரம் மாதிரி நான் வாங்கியிருந்தேன். ஸோ நான் வாங்கியது வந்து பார்த்தீங்கன்னா 130க்கு நான் வாங்கியிருந்தேன். சூப்பராக இருந்தது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் வேணும், இல்லை நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து சேல் பண்ண போகிறீங்க. இப்போல்லாம் நிறைய வந்து பெண்களாக இருக்கட்டும், வீட்டில் உள்ள இல்லத்தரசியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சில பேர்த்துக்கு தெரியாது எந்த கடையில் போய் எங்கே போனால் நமக்கு கம்மியான ப்ரைஸ் கிடைக்கும், அதை நம்ம வாங்கி எப்படி சேல் பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பிஸ்னஸ் ஐடியாவோடு இருப்பீங்க பெண்கள் எல்லாரும். ஸோ இல்லை ஒரு கடைக்கு நீங்கள் ஆல்ரெடி கடை வச்சுருக்கிறீங்க, அங்கே நம்ம திங்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சு விற்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் உங்களுக்கு மைண்ட் செட் இருந்ததுன்னா இந்த காந்திபுரம் இந்த கடையில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா திங்ஸுமே இருக்குது. ஸோ அஃபர்டபுள் ப்ரைஸ்லேயும் இருக்குது. இது என்னன்னா நம்ம தமிழ் ஆட்கள் கிடையாது. ஸோ ஹிந்திக்காரவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஹிந்திக்காரவங்க தான் இவங்க. நான் எங்கன்னு கரெக்டாக லொக்கேஷன் வந்து நான் நேம் போர்டோடு நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணிடுறேன் நான் வந்து, சரிங்களா? ஸோ நான் ஃபர்ஸ்ட் வாங்கின பொருளை தான் அவங்க கொண்டுட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த பொருள் தான் நான் ஃபர்ஸ்ட்டாக வாங்கினது. ஸோ சூப்பராக இருந்துச்சு, குவாலிட்டி வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பெரிய கடையில் போய் நம்ம வாங்குற ட்ரெஸ் எல்லாமே இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி ரேட்டு தான். நான் எந்த கடைன்னு எக்ஸாக்டாக நான் கம்பேர் பண்ணல எதையுமே. ஸோ நான் ஒரு கடைக்கு போய் எங்கள் பாப்பாவோட கம்மிங் 25 பர்த்டே வருது. ஸோ அதுக்காக நான் ஒரு பெரிய கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ அங்கே போய் ஒரு பேலாசோ பேண்ட் எடுக்கும்போது 600 சம்திங் 700 வந்தது. ஸோ அதே palazzo pant same quality, so colour கூட கிட்டத்தட்ட கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா அதை ஜஸ்ட் அந்த கடையில் வெறும் 350க்கு இருக்குது. 200க்குள்ள பேலாசோ பேண்ட்டு, சூப்பராக ட்ரெண்டியான ஒரு டிஷர்ட்டு, ஜீன் டாப்பு எல்லாமே இருக்குதுங்க. எனக்கு எதை சொல்கிறது எதை விடுறதுனே தெரில. ஏன்னா அந்த அழகான அந்த யூனிக்கான பொருள்லாம் பார்த்துட்டு எனக்கு இப்போ நான் வீடியோ பார்த்துக்கிட்டே தான் உங்களுக்கு நான் வாய்ஸ் கொடுக்குறேன். பட் என்னால் அந்த வீடியோஸ் பார்க்க பார்க்க எனக்கு வாய்ஸ் ஒன் கூட கொடுக்க முடியல. ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது எல்லாமே. நம்ம ஏதாவது ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், நம்ம கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணணும் அவங்களுக்கு அப்படின்ற போது இந்த கடையை வந்து நம்ம போயிட்டு ஒரு 4-5 திங்ஸ் நம்மக்கிட்ட பைசா இருக்குது அப்படின்னா ஒரு 4-5 திங்ஸ் பார்சல் வாங்கிட்டு வந்து வீட்லேயே வச்சுக்கலாம். எங்கேயாவது மேரேஜுக்கெலாம் போகும்போது நம்ம கிஃப்ட் வந்து ரிட்டன் கிஃப்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் மீஷோ, ஃப்ளிப்கார்ட்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதுலலாம் இந்த சைக்கிள் மாதிரி, அப்புறம் நம்ம ஓட்டுற பைக் மாதிரி எல்லாம் மாடல்லாம் வந்திருக்குல்ல. ஸோ அதெல்லாம் கூட இங்கே இருக்குதுங்க. இல்லைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்களேன். ஒயிட் கலரில் ஒரு குட்டி சைக்கிள் பூக்கூட மாதிரி இருக்குதுங்களா? ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு வகைகள், ஸோ அதெல்லாமே இருக்குது. பழைய காலத்து விளக்கு, நம்ம வீட்டில் வைக்கிற அந்த குண்டா அந்த மாதிரியெல்லாம் பித்தளையில் எல்லாமே சூப்பராக இருந்தது. அப்புறம் கோயில் மாடம் எல்லாமே இருக்குதுங்க. எதை சொல்லலை, இல்லைன்னு சொல்கிறதுக்கெலாம் எதுவுமே இல்லை. நம்ம பூஜைக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இருக்குது. பூஜைக்கு தேவையான திங்ஸ் அப்படின்னா சாமி ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லை சாமி கீழே உட்கார வைக்கிறதுக்கு அந்த பலகையாக இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. ஸோ அந்த பக்கம்லாம் அந்த பக்கம் ஒரு பக்கம் எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. தென் அப்படியே இந்த பக்கம் வந்து ட்ரெஸ் என்னென்ன இருக்குன்னு நான் பெருசாக ஒன்றும் வீடியோ ட்ரெஸ்ஸில் வந்து எனக்கு ஃபோக்கஸே இல்லை ஆக்சுவலாக. சரி, என்ன ப்ரைஸாக இருக்கும், எப்படி இருக்கும் குவாலிட்டி, ஸோ அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபர்ஸ்ட் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் சூப்பருங்க, குவாலிட்டிக்கெலாம் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குது. எந்த ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட சொல்ல முடியாது. ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு சூப்பராக இருந்தது. பட் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க அங்கே, அதுதான் ஹைலைட்டே. இப்போ நான் காட்டுறேன் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பேண்ட்டு, நம்ம வந்து நார்மல் நம்ம வேற ஒரு டாப் எடுத்து, இது வந்து பேலாசோ பேண்ட்டு, நம்ம நார்மலாக டாப்ஸ் எடுத்தோம்னா அதுக்கு நம்ம வேர் பண்ணிக்கலாம். எல்லாமே டிசைனாக இருக்குது. இந்த பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 200, ஒரு பீஸோட ரேட்டே 200 தான் இருக்குது. ஸோ இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கேன் இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா டாப்பு, ஜீன் டாப்பு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் மாடர்னாக ட்ரெஸ் வேர் பண்ணணும், காலேஜ் பொண்ணுங்க இல்லை வெளியில் நம்ம எங்கேயாவது பார்ட்டிக்கெலாம் போனால் ஜீன்லாம் வேர் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி டாப்ஸ் இதெல்லாம் சூப்பராக இருக்குது. டாப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 150லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சூப்பராக இருக்குதுங்க. அது எப்படி சொல்கிறது, கடலில் தான் நான் சொல்லுவேன், அந்த மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க திங்ஸ் எல்லாம். நைட்டியுமே 200லேருந்து 300 வரைக்குமே இருக்குது. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. என்ன காசு மட்டும்தான் இல்லை. நாங்கள் போகும்போது நாங்கள் கொஞ்சமாக தான் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். ஸோ பெருசாக ஒன்றும் கையில் பைசா இல்லை என்கிட்ட. ஸோ அதனால் எனக்கு தேவையானது ரொம்ப குட்டி குட்டியாக ஒரு யூனிக்கான ஒரு 3 திங்ஸ் மட்டும் நான் வாங்கியிருந்தேன். பட் அதை இந்த வீடியோவில் வந்து மேட்ச் பண்ண முடியலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காட்டனில் நைட்டி போடுவோம் இல்லைங்களா, எம்ப்ராய்டிங்லாம் வச்சு. ஸோ அந்த சேம் அதே பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் இருக்குது. நமக்கு வந்து லேடிஸ் வேர் பண்ணுற மாதிரி நல்லா குர்த்தி சூப்பராக இருந்தது. ஸோ இப்போ வந்து நான் ட்ரெஸ் பார்த்துட்ருக்கிறேன். எங்கள் பாப்பா வந்து என்னை வீடியோ எடுத்துகிட்ருக்குறாங்க. இப்போ நான் ஒரு எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து ஸ்கர்ட்டுங்க. எப்படின்னா நம்ம நாடா பாவாடை நம்ம இன்ஸ்கர்ட் உள்ளே இருக்கட்டும்ல, ஸோ அந்த ஸ்டைலில் வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு லாங் இன்ஸ்கர்ட் சூப்பராக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டே யாரும் வேர் பண்ணாமலாம் இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக எல்லோரும் வேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ ரொம்ப ட்ரெண்டியாக நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பைசாவும் நம்ம வாங்குற மாதிரி எல்லாமே இருக்குது. இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் இந்த டாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 400 இந்த டாப்ஸ் வந்து. ஸோ அந்த ரேட்டுக்கு அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் ரேட் இருக்குது. இதுவே வெளியில் போய் வாங்கினோம்னா கண்டிப்பாக ஒரு 700 அந்த மாதிரி வரும். ஸோ அதே மாதிரி காந்திபுரம் ஃபுல்லாகவே, ஏன்னா நான் நைட் டைமில் காந்திபுரம் நான் போனதே இல்லை இது வரைக்கும். இத்தனை வருஷம் ஆச்சு நான் கோயம்புத்தூர் வந்து, கிட்டத்தட்ட 10-12 வருஷம் ஆச்சு. நான் காந்திபுரத்தில் இவ்வளோ நைட் டைமில் நான் போனதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ காந்திபுரம் ஃபுல்லாக செம்ம பட்டையை கிளப்புதுங்க. மற்ற உக்கடம்லாம் போயிருக்கேன், நைட்டு 12 மணி வரைக்கும்லாம் போய் ஷாப்பிங்லாம் பண்ணியிருக்கோம் தீபாவளி டைமில். பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. I love Kovai அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஊர், ஸோ அஃபர்டபுளான ப்ரைஸு, கடை எல்லாமே சூப்பர் தாங்க. ஒரு வழியாக நாங்கள் அப்படியே கொஞ்சம் சின்ன பர்ச்சேஸ் முடிச்சுட்டு நான் போய் பில் பே பண்ணிவிட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பில் பே பண்ண போயிட்டேன். இருந்தாலும் எனக்கு வந்து மனசு ஏற்றுக்கல, போனதுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் ரிட்டர்ன் வந்துட்டேன். வந்து வந்து பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெஸ்லாம் இருந்தது, காட்டனில் பனியன் கிளாத்லலாம் இருந்தது. இந்த செட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 400 தான். பேண்ட்டு வித்து மேலே அந்த ஷர்ட்டோடு சேர்த்து 400 தான். ஸோ இதுவே நம்ம ஆன்லைனில் வாங்கும்போது 550, 600, 700 அந்த மாதிரியெல்லாம் போகும். ஸோ எனக்கு ரேட்டு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இதுக்காகவே கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்த்து வச்சுட்டு எனக்கு வீட்டுக்கு தேவையான ட்ரெஸ் எடுக்கிறோமோ இல்லை வீட்டுக்கு இந்த குட்டி குட்டி யூனிக்கான அந்த திங்ஸ் வாங்கணும். ஸோ அதுக்காகவே நான் மறுபடியும் கண்டிப்பாக அங்கே போவேன். ஸோ மறக்காமல் கோயம்புத்தூர் யாராவது இருக்கிறீங்க, இல்லை கோயம்புத்தூர் யாராவது வரீங்க, காந்திபுரம் சைடெலாம் போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா மறக்காமல் இந்த கடையை போய் ஒன்ஸ் விசிட் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக நீங்களே அங்கே போனோடனே உங்களுக்கே எதை வாங்குறது எதை வாங்காமல் போகிறதுன்னு உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அந்தளவுக்கு பியூட்டிஃபுல்லான திங்ஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம கிராஸ்கட், நம்ம காந்திபுரம் கரெக்டாக அந்த நேர் சிக்னல்லேருந்து கிராஸ்கட் ரோடு ஒரே ரோடு தான். ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா இங்கேருந்து போகும்போதே ரைட் சைட்லேயே இருக்குது. ஒரு 200 மீட்டர் தள்ளி அந்த கடை வந்து விசிட் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ நான் எக்ஸாக்டாக நான் முன்னாடி நேம் போர்டு கூட வந்து பெருசாக நான் வந்து ஃபோட்டோ கவரேஜ் எடுக்கலை. ஸோ என்ன நமக்கு தெரியாது உள்ளார எவ்வளோ திங்ஸ் இருக்குது எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியாது இல்லையா? ஸோ அதனால் நான் பெருசாக ஒன்றும் வீடியோ கவரேஜ் பண்ணாமல் விட்டுட்டேன். பட் உள்ளே போனதுக்கப்புறம் தானே தெரியும் நம்ம ஷாக்கான அந்த விஷயங்கள்லாம். ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு நேம் போர்டு மட்டும் தெரிகிற மாதிரி உங்களுக்கு நான் கடையோட நேம் போர்டு மட்டும் நான் முன்னாடி அட்டாச் பண்ணிடுறேன். கண்டிப்பாக யாராவது காந்திபுரம் போனீங்கன்னா மறக்காமல் இந்த கடைக்கு போயிட்டு வாங்க, சரிங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் என்ன வீடியோ அப்டேட் பண்ணலான்னு நிறைய லாங் வீடியோ இருக்குது. பட் இதுக்கு ஓன் வாய்ஸ் கொடுத்து நம்ம பேசக்குள்ளேயே நம்ம கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்குது. அப்படியே விட்டாச்சு, லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறதே இல்லை. பட் இந்த வீடியோ இந்த திங்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் எப்படி இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது, அதனால தான் மெனக்கிட்டு உட்காந்து இப்போ நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ டாட்டா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Love you.